சோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். இப்போ நம்ம 2026 புத்தாண்டு பலன் வந்து பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து மேசம் சொல்லிட்டோம், ரிஷபம் சொல்லியாச்சு, மிதுனம் சொல்லியாச்சு. இப்போ கடகம் வந்து ஆராய்ச்சி பண்ணுவோம். இந்த 2026இல் கடக ராசி கடகலக்கணக்காரர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு ஒரு ஆய்வு. அந்த ஆய்வுக்கு முன்னாடி பழனி ஸ்ரீ ஞானதண்டாயுதபாணியை வணங்கி, இந்த அரிய கலையை கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் அவர்களையும் வணங்கி ஒரு ஆய்வு போவோம். கடகராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம் இருக்குது, பூசம் 1 2 3 4 பாதம் இருக்குது, ஆயில்யம் 1 2 3 4 பாதம், ஆக மொத்தம் 9 பாதம். இப்போ இதனுடைய காம்பினேஷன் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, குரு சனி புதன், இது 3 பேர்த்தோட காம்பினேஷன் இருக்குன்னு வச்சுங்களேன். இது மூணுமே ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன் தான் கடகராசி கடகலக்கணம். இவங்க கடகராசி கடகலக்கணக்காரர் வந்து ஒரு ரொம்ப சிறப்பானவங்களாக இருப்பாங்க. இது வந்து காலபுருஷனுக்கு வந்து 4வது ராசியாக வருது. அப்போ என்ன இந்த அமைப்புன்னு பார்க்கும்போது என்ன திரிகோணம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, தர்ம திரிகோணம், அர்த்த திரிகோணம், காம திரிகோணம், இது வந்து மோட்ச திரிகோணமாக வருதுன்னு வச்சுங்களேன். மோட்ச திரிகோணமாக இருக்குது. அது கடகராசி வந்து மோட்ச திரிகோணம். அப்போ வந்து இவங்க எப்பவுமே இவங்களுடைய தாட்ஸ் வந்து கொஞ்சம் அந்த மோட்சத்தை பற்றியான ஒரு தாட்ஸ் வந்து இவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். அது ஒன்று இது இல்லை. இது ஒரு நீர் ராசின்னு வச்சுங்களேன். நீர் ராசி அதான் ஓடுற தண்ணி, சல சலன்னு ஓடுற தண்ணி. இப்போ இந்த கடகராசிங்கிறத ஒரு சரம்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு எந்த ஒரு தொழில் பண்ணாலும் ஒரு இது ஆரம்பித்தாலும் அந்த சரராசியில் ஆரம்பிக்கிறது வளர்ச்சி ஆகும். அப்போ ஒரு யூனிட் ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறோம்னா, கடகராசி கடகலக்கணத்தை வரும்போது ஸ்டார்ட் பண்ணுறோம்னா அந்த இது இன்னெல்லாம் வளர்ச்சி ஆகும். சரம்னாவே வளர்ச்சின்னு வச்சுங்களேன், ஓடுவது, இது ஒரு நல்ல வளர்ச்சி ஆகும் அப்படிங்கிற அமைப்பு தான் இருக்குது. சரி, இந்த 2026 என்ன பண்ணோம் அவங்களுக்கு பார்த்தா, இப்போ ஜனவரிலேருந்து இப்போ ஜூன் வரைக்கும் குரு பகவான் வந்து 12ல் இருக்கிறாரு. அப்போ 12லேருந்து 4 பார்க்குறாரு. அப்போ விரயத்துலேருந்து 4 பார்க்குறாரு. அப்போ விரயத்துலேருந்து 4 பார்க்கும்போது 4ங்கிறது வந்து சொத்து சுக வாகனம். அப்போ விரயத்துலேருந்து பார்க்கும்போது ஸோ அதாவது நிலம் வாங்குறதுக்கு விரயம் பண்ணுறீங்களா, வாகனம் வாங்க விரயம் பண்ணுறீங்களா, எதுக்காக விரயம் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் காமிக்குது. ஆனால் இவங்களுக்கும் வந்து இப்போ இந்த ஜூன் வரைக்கும் வந்து நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த அமைப்பெல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது. குரு பகவான் வந்து 12ஆம் இடத்துலேருந்து 5ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்க்குது. அப்போ விரயத்துலேருந்து 4 பார்க்குதுன்னு வச்சுங்களேன். இது ஒரு சிறப்பு தான், நல்ல அம்சம். அடுத்தது வந்து ஜூனுக்கு அப்புறம் ராசிக்கே வந்துடுது. அப்போ ராசியில் வந்து குரு உச்சமாகிறாரு. இது ஒரு நல்ல சிறப்பு தான். இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசி கடகலக்கணத்துக்கு வந்து இந்த 2026ஆம் ஆண்டு நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் வந்து இவங்களுக்கு 2ஆம் இடத்துல கேது இருக்குது. 2ல் கேது இருக்கிறதுனால இவங்க வந்து இந்த 2ங்கிறது வாக்கு. அப்போ அந்த வாக்கு பேச்சு இதுலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 2ல் பாவகரன் கேது இருக்குது இல்லைங்களா, அதனால் கவனமாக பேசணும், கவனமாக வாக்கு கொடுக்கணும். ஒருத்தருக்கு வாக்கு கொடுக்கறதுனா கூட யோசிச்சு கொடுக்கணும். இந்த அமைப்பு வருது இவங்களுக்கு. அடுத்தது வந்து இவங்களுக்கு வந்து 6ஆம் இடத்தை வந்து ராகு பகவானும் சனி பகவானும் பார்க்குறாங்க. அப்போ ஆறுங்கிறது வந்து எதை சொல்லும்னா இவங்களோட வயிறு பகுதியை சொல்லும். அப்போ வயிறு பகுதி சொல்லும்போது இந்த வயிறில் ஏதாச்சும் ஒரு ஆரோக்கியம் பிரச்சனை, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். அதே ஆறுங்கிறது உத்தியோகத்தை சொல்லும். அப்போ உத்தியோகத்துலேயும் ரெண்டு கிரகம் பார்க்கறதுனால அங்கே உத்தியோகத்துலேயும் ஏதாவது ஒரு சின்ன குளறுபடி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கணும்னு வச்சுங்களேன். அடுத்து வந்து இவங்களுக்கு ராகு வந்து 8ஆம் இடத்துல இருக்குது. அப்போ 8ங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு ஆசையை காட்டும் உங்களுக்கு. ராகு வந்து பெரிய பேராசை காட்டும். அதனால் வந்து எதுலேயும் ஒரு பேராசை வர்றதுனால ஏதாச்சும் ஒரு நிதி நிறுவனம், ஏதாவது சீட்டு, எம்எல்எம், ஷேர் மார்க்கெட்டு இதிலெல்லாம் அவங்களை முதலீடு போடக்கூடாது. போட்டாங்கன்னா இந்த நேரம் தோற்றுருவாங்க. இது வந்து ரொம்ப கவனமாக இருக்கும். 2026 வந்து அந்த கடகராசி கடக லக்கணக்காரருக்கு வந்து ஷேர் மார்க்கெட் பக்கமே போகக்கூடாது. ஏன்னா ராகு 8ல் இருக்குது. ராகு தான் வந்து ஒரு மாயத்திரை, அதுதான் ஆசையை கொடுக்குறவர். அங்கே கொண்டு போய் சிக்கல் வச்சுருவாருன்னு வச்சுங்களேன். அடுத்தது வந்து 9ல் சனி பகவான் இருக்காரு. இது ஒரு நல்லதான். தொழில்காரகன், கர்மகாரகன் இப்படின்னு சொல்லுவாங்க சனி பகவான். அவர் வந்து 9ல் தான் இருக்கிறாரு, நீராசியில் இருக்கிறாரு. அதனால் இது ஒரு சிறப்பு தான், இன்னும் பாதிப்பு இல்லை. இவங்க வந்து மேக்சிமம் இந்த கடகராசிக்கார வந்து அதிபதி வந்து சந்திர பகவானாக வராரு. இவங்க அதிகமாக வழிபட வேண்டியது வந்து அம்பாள் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது பௌர்ணமியில் போய் அம்பாளை வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதனுடைய அதிபதின்னு பார்க்கும்போது எந்த கோயில் சார் இதுக்கு பர்ஃபெக்டான கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி ஏழுமலையான் தான். திருப்பதி ஏழுமலையானை வந்து தரிசனம் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து வரக்கூடிய இடையூறுகள் எல்லாமே வந்து சரியாகும். இன்னும் உங்களுடைய இந்த 2026 உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் இந்த சந்திரன் தான் வந்து ஒரு மனோகாரகன்னு வச்சுங்களேன். மனோகாரகன்னா மனசு சார்ந்தது. அப்போ இந்த கடகராசி கடக லக்னம் பிறந்தவங்க கொஞ்சம் டக்குன்னு உணர்ச்சி வசப்படுறது, கொஞ்சம் ரொம்ப ஒரு என்ன மனசஞ்சலப்படுறது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து அடிக்கடி பிறவி குணம்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் இவங்க இந்த மனசஞ்சலம் இதெல்லாம் படக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். அடுத்து இவங்க குரு பகவானை வந்திருக்கிற குரு பயிற்சி எல்லாமே நல்லது தான். அடுத்தது கடக வீட்டுக்கு வருது. எப்போ ஜூனுக்கு அப்புறம் வராரு. ஜூனுக்கு அப்புறம் அந்த கடக வீட்டுக்கே வரும்போது ஐயர் வராருன்னு வச்சுங்களேன். அப்போ இவங்க வீட்லேயே ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும், திருமணம், அடுத்தது ஏதாவது வீடு கிரக பிரவேசம், அல்லது குழந்தைகள் வந்து ஏஜ் அட்டன் பண்ணி வீட்டுக்கு அழைக்கிறது, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக அமைப்பாக இருக்குது. அதனால் எல்லாமே சிறப்பு தான். இவங்க வந்து ஒரு தடவை வந்து நம்ம ஏழுமலையானை வந்து தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. மகிழ்ச்சி, நன்றி.